வணக்கம். மிகவும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட கேரள நடிகைகள் பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதில் நடிகர் திலீப்பை நீதிமன்றம் விடுதலை செய்து உத்தரவிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படப்பிடிப்பு முடிந்த நடிகை வீடு திரும்பும் போது திருச்சூரிலிருந்து எர்ணாகுளம் செல்லும் போது கடத்தப்பட்டார். அப்போது நடிகையை கடத்தியதோடு பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் பின்னர் அதனை வீடியோ பதிவு செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த பாலியல் வன்கொடுமையை அரங்கேற்ற பல்சர் சுனிக்கு நடிகர் திலீப் ஒன்றரை கோடி கொடுத்ததாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இது தொடர்பாக எர்ணாகுளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் தொடர்பு இருந்ததாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து சுமார் இரண்டரை மாதங்கள் நடிகர் திலீப் சிறையில் இருந்த நிலையில் பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த வழக்கில் மொத்தம் பல்சர் சுனி உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து எட்டு ஆண்டுகள் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து அவரை விடுதலை செய்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவர் மேல்முறையீடு செய்வதற்கு தற்பொழுது உத்தரவானது வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடிகர் திலீப் விடுதலைக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய நடிகை தரப்பு முடிவு செய்திருக்கிறது. எர்ணாகுளம் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து கேரள உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். திலீப்பிற்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை. எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் தற்பொழுது மேல்முறையீடானது செய்யப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் உரிய ஆவணங்களை தாக்கல் செய்வதற்கு தற்பொழுது வந்து பார்த்தோமானால் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டு உரிய முறையில் அவருக்கு மீண்டும் இந்த தீர்ப்பை வாங்கி கொடுப்பதற்கும் நடிகை தரப்பு முடிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் திலீப் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பது தற்பொழுது கேரளாவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து கிளப்பி இருக்கிறது. அவர் தற்பொழுது மேல்முறையீடு செய்ய இருக்கக்கூடிய நிலையில் மேல்முறையீடுக்கு பின்பு உரிய உத்தரவு வந்து பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.